சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இந்த அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி அப்படிங்கிறதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, December மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்ததே, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சுறுசுறுப்பான மாதமாகவும் உற்சாகம் பொருந்திய மாதமாகவும் பல எண்ணற்ற சாதனைகளை படைக்கக்கூடிய மாதமாகவும் வருதுங்க. எதனால் இவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் எல்லா கிரகமுடைய சேர்க்கையும் ஏற்படுது. ஜென்மஸ்தானம் மிக மிக முக்கியமான ஸ்தானம். அதில் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானம் உங்கள் ராசிநாதன் வராரு. முதல்ல வர இருக்கிறவர் சூரியனை வச்சுங்க. சூரிய பகவான் உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி. அடுத்து உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வராரு. அவர் வந்து உங்களுடைய ஆறாம் பாவத்திற்கும் அவர்தான் அதிபதி. ஆறாம் பாவம் உங்களுடைய வேலைகளை தரக்கூடியதான ஒரு ஸ்தானம். அதற்கும் உடையவர் செவ்வாய் பகவான். கூடுதலாக சுக்கிர பகவான் வரார். உங்கள் கலத்திரஸ்தானம் விரயஸ்தானத்திற்குடையவர். புத பகவான் வரார். உங்கள் ஆயுள் ஸ்தானத்திற்கும் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கும் உடையவராக 11 பாவங்கள் வலிமையாகுது.
இப்போ வலிமை ஆகட்டுங்க, இதனால் என்ன நன்மை நடக்கும்? அது ஒரு பக்கம் வலிமை ஆகிட்டு போட்டோம், எனக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த மாதம் உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதுனாலும் நம்ம செய்வோம், நம்ம செய்யாமல் என்ன, நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற முடியான ஒரு தன்னம்பிக்கை, ஆற்றல், முழுமையான உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துவீங்க. பல நாளாக தேங்கி கிடக்கு உங்களுடைய பணி, உங்களுக்கு ஏதோ செய்து கொடுக்க வேண்டும், உங்களுடைய ஒர்க்கு தான் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒர்க்லோடு அதிகமாகி அப்படியே ஒரு மவுண்டைன் மாதிரி அப்படியே ஹியூஜாக இருக்கக்கூடிய பெரிய ஒரு ஒர்க்லோட கூட என்ன பண்ண போகிறீங்க, ஒரே நாளில் உட்காந்து அத்தனையும் பட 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 படன்னு செய்து முடிச்சு தள்ள போகிறீங்க. அடுத்து பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ண போகிறீங்க நீங்கள். அது மாதிரி பல நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்க. அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியதான குரு பகவானும் கொஞ்சம் அஷ்டமஸ்தானத்திற்கு வராது. இந்த மாதத்தினுடைய கடைசி தான். அதனால் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் நல்லா இருக்குது. 22 தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் அந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அவருக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை கிடைக்க போகுது. அது உங்களுக்கு நல்லது. 10ல் இருக்கக்கூடியதான கேது பகவான். அதனால் ஒரு பாரம்பரியமான தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள், தொழில்துறை, அதாவது கலை சார்ந்த தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்குது. 10ஆம் இடத்தக்கூடிய கேது பகவான் ஜீவனஸ்தானம், அதாவது 10ல் ஒரு பாவியாவது இருக்கணுங்கிறது பெரியவங்களுடைய வாக்கியம். அதாவது 10ல் இருக்கக்கூடியதான ஒரு கிரகம் நல்ல விஷயங்களையே செய்யும் அப்படின்னு பல விஷயங்களில் சொல்கிறாங்க. அதனால் அதில் கேது இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இருக்குது. 7ஆம் அதிபதி ஜென்மஸ்தானத்திற்கு வரதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல உடன்பாடு, நல்லபடியான மன சந்தோஷம், ஆரோக்கியம், பல வளர்ச்சிகள் ஏற்பட போகுதுங்க. அதனால் அந்த இரண்டு அஷ்டமஸ்தானம் ரெண்டுக்குமான பரிவர்த்தனா யோகம் கிடைக்க போகுது. இந்த 2ஆம் அதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 2ஆம் பாவம். அதனால் தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தடை இருக்குது, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணத்தில் ஏதாவது தடை இருக்குன்னா தடைகள் நிவர்த்தியாகும். அது எல்லாமே பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். கூடுதலாக இந்த விஷயத்தில் நீங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை, ஏதாவது செயல்பாடுகளை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் அவங்களால் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை கும்பிடணும். இந்த மாதத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து அநேக தினங்கள், திரு கார்த்திகை வருது முருகப்பெருமானுக்கு வந்தது, 10ஆம் தேதி ஷஷ்டி வருது, இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்தமான பல தினங்கள் இதில் வருது. அதனால் அந்த தினத்தெல்லாம் முருகனை கும்பிட்டு வாங்க. அவருக்கு உகந்தது வேல் மாறல்ங்க, அற்புதமான மந்திரம். அதை படித்து பாராயணம் பண்ணிட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி.
அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்ரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்ர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில. கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்துல வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு குரு மறுபடியும் பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு குரு பார்வை விலகிறது. சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். சார் வருமானமே வரலைன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, இரண்டாம் இடத்து அதிபதி உச்சமாக இருந்ததுனாலையும் வருமானம் இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால வருமானம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல வார்த்தைகளை பேசி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இதில் குடும்பத்தில் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால புதிய உறவுகளின் சேர்க்கை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். புதிய நட்புகளின் சேர்க்கை ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுத்து அப்படின்னா உங்கள் வீட்டு உறவுகளுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் அதிக மொய் எழுத வேண்டிய சூழ்நிலை வரும். அதிகமாக மொய் எழுதணும். அதனால் கொஞ்சம் கையில் பணத்தை வச்சுக்கோங்க. வருமானம் இருக்கலாம், ஆனால் அதே சமயம் செலவும் ஜாஸ்தி ஆகும்போது என்ன பண்ணுறது? ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை மாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் வரும்னு சொன்னேன். ஆனால் அதே சமயம் கூட பிறந்தவங்களாலையும் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு செய்து அதன் மூலமாக வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானமான மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். தசமஸ்தானம் சிம்மராசி, அதுக்கு லாபஸ்தானம் 8ஆம் இடம். ஸோ உங்களுக்கு தொழில் ரீதியான ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இந்த மாதம் வாக்கு வன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்களுக்கு பண சேமிப்பு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சேமிப்பு இருக்கு. சொத்து வாங்குவதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அந்த ராகுவுக்கு குரு பார்வை வர்றதுனால கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, சொந்த வீடு வாங்குறது, வீட்டை மேலெடுத்து கட்டுறது, இல்லை பக்கத்தில் நிலம் வாங்கி போடுறது, இல்லை விவசாய நிலம் வாங்குறதுன்னு நிலம் சார்ந்த விஷயங்கள் இம்மூவபிள் மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டுமல்லாமல் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலும் இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கு. அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துல இல்லை பூர்வீக இடத்துல சொத்து இருக்குது, அதை விற்க முடியலன்னா இந்த மாதம் முயற்சி எடுத்தால் விற்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 10:15 December 7ஆம் தேதி ராத்திரி 10:38 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த நாட்களில் குருவோடு சேர்ந்த அப்பதான் குரு பயிற்சியாக இருப்பார். அந்த இடத்துல சந்திரனும் உள்ள வந்திருப்பார். குருமங்கள யோகம் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் வார்த்தைகளால் எதிரிகளுக்கு கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துக்கான பரிகாரம், டிசம்பர் மாதத்தில் விருச்சிகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திருத்தணி முருகனை வழிபட்டு வாருங்கள். மன அமைதி ஏற்படும், குடும்ப அமைதி ஏற்படும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு 2025 வருஷத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர். இந்த மாதம் எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்க்குறதுக்கு முன்னாடி கிரகங்கள் கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க கோச்சாரத்தில். இந்த மாதம் யார் எங்கே இருந்தால் என்னங்க பலன் என்னங்க நீங்கள் கேட்குறது புரியுது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுடைய ராசிக்கு அந்த மாதம் 5ஆம் தேதி இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்த குரு 8ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அங்கே வந்து வக்கரமாகிறார். ஒரு பக்கம் 9 அப்படின்னா இறை அருள்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அவர் இன்னொரு பக்கம் 8ஆம் இடத்துக்கு வர்றது ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம்னு அர்த்தம். அப்போ பாருங்கள், ஒரு இதுக்கு முன்னாடி தெய்வ அனுகூலம் எப்படி இருந்தது, இப்போ தெய்வம் விலகி நிற்க வேண்டிய காலம். உங்களுடைய கும்பிட்ற தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே சமயத்தில் விலகி நிற்க வேண்டிய காலம். இதுதான் 8. 8 அப்படின்னாலே எப்பயுமே ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இதெல்லாமே 8 தான். இன்னொரு பக்கம் இந்த 8ஆம் இடம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதாவது முன்னோருடைய சொத்து இருக்குது, ஆனால் அதை அனுபவிக்க முடியாத வாய்ப்புகள் இருக்குது, அதனால் எனக்கு ஒரு ரூபா கூட வருமானம் இல்லை, அந்த பைசா பிரயோஜனம் இல்லை, நோ யூஸ் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு, அதன் மூலமாக ஏதாவது வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கிடைக்கும். எனக்கு முன்னோருடைய சொத்தே இல்லைங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மனைவி மூலமாக அல்லது கணவன் மூலமாக வருமானங்கள் இருக்குது. இதுக்குமே வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுக்கு வராத பென்ஷன் பணம் ஏதாவது இருந்தால் வந்துடும். பிஎஃப் பணம், கிராஜுவிட்டி, இன்சூரன்ஸு அல்லது டிவிடெண்ட்டு வர்றது அல்லது கொடுத்த பணம் வர்றது, இதெல்லாமே நன்மை. அப்போ பாருங்கள், ஒரு கிரகம் ஒரு நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு தீமையும் செய்து, ஒரு தீமையை செய்யும் பொழுது நன்மையும் செய்யும். அடுத்தபடியாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு புதன் வர்றாரு. 7ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு, உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. 15ஆம் தேதி உங்கள் ராசியில் இருக்கிற சூரியன் 2ஆம் இடத்துக்கு போகிறார். 20ஆம் தேதி உங்கள் ராசியில் இருந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். முதல்ல உங்கள் ராசியில் இத்தனை கிரகங்கள் இருந்தாலே முதல்ல உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். இதுக்கு முன்னாடி தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருந்தது, அந்த மனக்குழப்பங்கள் நீங்கும் முதல்ல அதுதான். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாமே இந்த மாதம் உங்கள் ராசியில் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நம்பிக்கை, வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். 2ஆம் இடத்துக்கு வரும்போது வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், சம்பாத்தியம் கையில் நிற்கிதான்னா வர்றதுக்கான வாய்ப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி குருவும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, சனியும் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 2ஆம் இடம்னா உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், நம்ம பேங்க்கில் இருக்கக்கூடிய பணம், இது லிக்விட் கேஷ், இதெல்லாம் தான் 2ஆம் இடம்.
ஆக ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடுவதற்கான வாய்ப்பு இதுவும் கிரகங்கள் செய்யும். சரி, இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நம்முடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சனி. நீங்கள் இந்த மாதம் எஃபர்ட் எடுத்து தான் ஆகணும். சனி வந்துட்டாலே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணணும். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சோம்பேறித்தனமும் வந்துடும். அந்த சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, எஃபர்ட் பண்ணுங்கள். எகெயின் அண்ட் எகெயின்னு அர்த்தம் சனின்னாலே. மறுபடியும் மறுபடியுங்கிறத அவரை பொறுத்த வரைக்கும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அவர் வெற்றியை கொடுப்பார். அதனால் எவ்வளோக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபடுறீங்களோ, எஃபர்ட்டு கொடுக்குறீங்களோ, வாழ்க்கையில் எதிலெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் முன்னுரிமை கொடுத்து பண்ணுங்கள். இந்த மாதம் ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உறவுகள் மகிழ்ச்சி, உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் பிரச்சனை. நெருங்கிய உறவுகள் பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் உறவுகளை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள், ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கலந்து நடக்கும். இந்த மாதம் ட்ராவல் இருக்குது. ட்ராவல் ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுக்கும், இன்னொரு பக்கம் செலவினங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். அது இல்லாமல் இந்த மாதம் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். ஒரு தெளிவான சிந்தனையை கிரகம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் கண்டிப்பாக இருக்குது. லவ் சக்ஸஸ் ஆகும். நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள், இது எல்லாமே இருக்குது. குழந்தை விஷயத்தில் கவனம். குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது, இதான் மெயினாக பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சனி வேறு 5ஆம் இடத்துல இருக்கார், குரு வேறு 8ஆம் இடத்துல இருக்கார். ஜாபில் இருக்கிறவங்க எஃபர்ட் கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் உங்களுக்கான பேர் இல்லை, அடுத்தவங்க தான் உங்கள் பேரை ரெக்கக்னைஸ் ஆகிருக்கும், உங்களுக்கு ரெக்கக்னைஸ் இல்லை. அவங்க பேர் வாங்கிடுவாங்க, நீங்கள் உழைக்க. இப்படி தான் கிரகம் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் ஜாபில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது வேலையில் நிறைய பிரச்சனைகளை விட்டு லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகள், அல்லது நீங்கள் உழைக்க அடுத்தவங்க பேர் வாங்குறது, இதில் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், ஆர் ரெஃபிட்டட் கன்சர்னில் இருக்கேன், சீனியராக இருக்கேன், ஜூனியராக இருக்கேங்கிறதுக்கெலாம் இங்கே வேலையே இல்லை. கிரகம் அது வேலையை செய்யும். அடக்கி வாசிங்க வேலையில். எல்லாரோடையும் இந்த மாதம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, எல்லாரோடையும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய ப்ரொஃபஷனை நீங்கள் கொண்டு போக முடியும். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, நல்லா இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் 20ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஏர்னிங், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பிஸ்னஸில் கூடும். சொந்த தொழில் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நல்லா இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே இருக்கும். ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் நடப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் டெஃபினட்டாக உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. யாருக்கெல்லாம் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாடு போகிறதுல ஒரு சின்ன தடை ஏற்பட்டு உங்களுக்கு வெளிநாடு தொடர்பு ஏற்படும். அதே தான் உங்களுடைய ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ரொம்ப நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யாருக்கெல்லாம் லோன் இருக்கும், உங்களுக்கு எதிர்பாராத விதமாக பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க இந்த கடன்லேருந்து விடுபடுவதற்கோ கடன் குறைவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுக்கு நோய் இருந்தால் கூட நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருந்தாலே உங்களுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய ஹெல்த்து இதில் கவனம். உடலில் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், இனம் காண முடியாத வியாதிகள் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது இருக்குது. இருந்தால் கூட நோய் ஏற்பட்டாலும் நோயிலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்டாலும் இந்த மருந்து மாத்திரைகளுடைய அளவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக கலைத்துறையில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. ஆக நீங்கள் இந்த மாதம் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். அது இல்லாமல் அரசியலில் இருக்கிறவங்க உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடும். ஆக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஆக இந்த மாதத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா, அது மட்டும் இல்லை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கோத்பவர் ரெண்டு பேரையுமே நல்லா தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் துர்க்கையை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அபிஷேக அர்ச்சனை பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.